எண்ணிய முடிதல் வேண்டும்னா எண்ணம் செயலாகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன், உருமாற்றம், தன்மை மாற்றம் நிகழ வேண்டும்னா எண்ணம் செயலாவது என்பது எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாங்க சைக்காலஜியில், நம்ம மைண்டோட நேச்சர் எப்படின்னா அதை எப்படி ஒரு விஷயத்தை கன்சியூம் பண்ணி உள்ளே வச்சுக்கோம், சேகரித்து உள்ளே வச்சுக்கோம் அப்படின்னு கேட்டால் ஒன்லி பை டிராயிங். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு டிராயிங் வச்சுக்கோம் உள்ளுக்குள்ளே. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து சவுண்டையோ வேர்ட்ஸையோ பெருசாக தூக்கி உள்ளே போட்டுக்கிறது இல்லை. அது என்ன பண்ணுது, ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து நம்ம எப்படி வாட்ஸ்அப்பில் சேர்த்துக்கிறோமோ அது மாதிரி பை ஒன்லி பை ஃபோட்டோகிராஃபி, படம் படம். இதை விட ஒரு ஆச்சரியம் நான் படித்தது, ஒரு கேனகாலஜிஸ்ட் வந்து ஒரு அழகான புஸ்தகம் எழுதியிருந்தாங்க, ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. நாங்களே நடத்தினோம், நன்மக்களை பெறுதல்னு ஒரு வகுப்பு நடத்தினோம். நல்ல பிள்ளை பெற்றுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி சிரமப்பட்டு ஒரு வகுப்பு நடத்தினோம். அந்த மாதிரி வகுப்புலாம் நீங்கள் தேடி படிக்கணும். ஏன்னா நாம் நல்லவங்களா பிறந்த போதில் நம்ம பிள்ளைங்க நல்லவங்களா பிறக்கணும்னா நன்மக்களை பெறுதல் எப்படின்னு நாங்கள் ஒரு வகுப்பு எடுத்தோம். இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதில் கேனகாலஜிஸ்ட்டு ரொம்ப அழகாக சொன்னாங்க, மைண்டு சைக்காலஜிஸ்ட்டு எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க, அதில் சைக்காட்ரிஸ்ட்டு எல்லாருமே பேசினாங்க. ஒரு பெரிய உண்மையை விளக்குனாங்க. இப்போ அம்மா நினைக்கிறாங்கல்ல ஒரு எண்ணம், குழந்தைக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அம்மா பயப்படுறாங்க, அம்மா சிரிக்கிறாங்க, அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க, தாயார் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அது வந்து அவனுடைய கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். குழந்தையோட மூளைக்குள்ள அந்த தாயார்கிட்ட இருக்கிற தாட்ஸ் எப்படி போய் விழும்னா படம் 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 படமாக போய் விழும். நீங்கள் ஃபிலிம் எடுப்போம்ல, முன்னெல்லாம் பழைய காலத்தில் ஃபோட்டோ ஃபிலிம் போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா? அது கட கட கடன்னு ஒவ்வொரு ஃபிலிமாக இருக்கும். அந்த ஒவ்வொரு ஃபிலிமையும் நீங்கள் வேகமாக ஓட்டும் போது கையை அசைக்கிற மாதிரி காலை அசைக்கிற மாதிரி அது தெரிய ஆரம்பிக்கும். ப்ரொஜெக்டரில் ஓடும். அதான் பழைய மெத்தடு. இதுதான் நம்முடைய பிரெயினோட மெத்தடு. அது வந்து ஒன்று ஒன்றையும் ஃபோட்டோ ஃபோட்டோவாக தான் ஃபோட்டோ கேலரி கலெக்ட் பண்ணி வச்சுக்குமா. இப்போ படம் படமாக வச்சுக்கிறதால தான் உங்கள் எண்ணம் செயலாகணும்னா நீங்களும் விஷுவலைசேஷன் படமாக எடுத்து ஸ்டோர் பண்ணணும் உள்ளுக்குள்ள. புரியுதா? நம்ம புராணங்களில் சித்திரகுப்தன் என்ன அர்த்தத்தில் சொன்னானோ தெரியல, விதி எழுதுறான், சித்திரகுப்தன் தான் நம்முடைய கணக்கு எழுதுறான் அப்படின்னாங்க. எஸ், நீங்கள் இந்த பூமியில் என்னென்ன பண்ணுறீங்களோ அதை எல்லாத்தையும் உங்கள் பிரெயின் ஸ்டோர் பண்ணிக்கும். சித்திரகுப்தன் டிராயிங் போட்டு வச்சுக்கும், கட்டங்கட்டமாக டிராயிங் போட்டு உங்கள் பிரெயினுக்குள்ளே அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் போய் யூடியூப்லேயே தேடி பாருங்கள், பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுது, எப்படி அது ஸ்டோர் பண்ணுது அப்படின்னா டிராயிங்கில் வந்து அதை ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுக்குது. ஒரு சம்பவம் நடந்தது, இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் அதை அப்படி தான் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கும் ஆச்சுங்களா. இப்போ ஒரு எண்ணம் அப்படிங்கிறது எழுத்துக்களாலும் ஒலியினாலும் இருக்கிற எண்ணமா இல்லாம படங்களாக படங்களாக உங்களுக்குள் சேகரிக்கப்படுவதால் இந்த படங்களை ரீப்ளே பண்ணி ரீப்ளே பண்ணி நீங்க பார்க்கணும். எண்ணிய முடிதல் வேண்டும்னா இப்போ பாருங்களேன், கார் வாங்கணும் அப்படின்னா கார் வாங்குறது என்ன மாதிரி காரு, என்ன காரு? நான் எந்த காருக்கு பிராண்டு நான் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி சொல்ல மாட்டேன். எனக்கு நான் ரெண்டு கோடியாக கொடுக்க போகிறாங்க ஒரு விளம்பரம் சொல்கிறதுக்காக? நான் எதுக்கு ஒரு காரை ப்ரொமோட் பண்ணணும்? சும்மா கிண்டல் சொன்னேன். நான் என்னத்துக்கு ஒரு காரை ப்ரொமோட் பண்ணணும்? ஆ, ஒரு காரு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கார் வாங்குற ஐடியாவில் இருப்பீங்க. இப்போ உங்கள் நீங்கள் என்ன கார் வாங்கணுமோ அந்த காரோட பிக்சர் உங்கள் மைண்டில் இருக்கணும். அந்த காரில் நீங்கள் உட்கார்றது இருக்கணும். அந்த கார் கதவை திறந்து ஏறி உட்கார்றது, ஓட்டிகிட்டு போகிறது, அந்த காரில் ட்ராவல் பண்ணுறது, இது மாதிரி picture by picture, picture by picture, picture by பிக்சர்னு அது உங்களுக்குள்ள ஃபிலிமாக அப்படியே படம் காட்டுறியா, ஃபிலிம் காட்டுறியாம்பானே, ஃபிலிம் தான் காட்டணும், படம் தான் காட்டணும், அது அப்படியே மைண்டுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ஒரு சில அரசு அரசியல் தலைவர்கள் பாருங்கள், தான் எப்படி வரணுங்கிறதுக்கான விஷுவலைசேஷன் படம் வச்சு ஜெயிச்சிருப்பாங்க. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இது எப்படின்னா பிக்சரைஸ் பண்ணிட்டாரு. தான் நடக்கிறது, தனக்கு மக்கள் மாலை போடுறது, தன்னை வந்து கொண்டாடுறது. அவர் மரணத்தில் கூட அவருக்கு அவ்வளோ மாலை வந்து விழுந்தது, அந்த மாதிரி மாலை யாருக்குமே விழலை அப்படின்னாங்க. அப்போ என்ன அர்த்தம்? தன்னுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பிக்சரைசேஷன் அவருக்குள்ளே இருந்தது, அல்லது விஷுவலைசேஷன் அவருக்குள்ளே இருந்தது இல்லையா? ஸோ எண்ணம் செயலாக வேண்டும் என்றால் சித்திரகுப்தன் தான் இந்த வேலையை பார்க்கணும். உங்களுக்குள்ள சித்திரகுப்தன் நான் புராணத்துக்கு அதை நான் மீன் பண்ணுறேன்னு பொருள் இல்லை, உங்கள் மூளை படம் படமாக எழுதிக்குது அப்படிங்கிறத மத மனசில் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த விஷயத்துக்கு போகிறேன். Will it be successful? அது நடக்குமா அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம் சொல். கோயம்புத்தூர்ல எனக்கு ஒரு நல்ல நண்பர் இருக்கார். அவங்க அப்பா அவரோட உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தேன். அவர் ஒரு நாள் சொன்னார், சார் ஒரு ஆச்சரியமான சம்பவம் சார், என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்குதுங்கிறத நான் என் லைஃப்லேயே பார்த்தேன். என்ன, அவர் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தவர். பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுவார். பஸ் ஸ்டாண்டில் நின்று அவர் காலேஜுக்கு போகிறதுக்காக, சின்ன கிராமம், அதுலேருந்து பஸ் ஏறி கொஞ்சம் பெரிய ஊருக்கு போய் காலேஜ் படிக்கணும். பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருப்பார். பிரமாதமான ஒரு கார், மிக விலை உயர்ந்த ஒரு கார். கரெக்டாக இவர் பஸ் ஸ்டாண்ட் நிற்கும் போது கிராஸ் பண்ணி போகும். பெரிய பணக்காரருடைய கார், அது கிராஸ் பண்ணி போகும். இவருக்கு அந்த காரை பார்த்தோன்னே உடம்பெல்லாம் சிலிர்த்துரும். அந்த காரை அதை போகிற வரைக்கும் அதே ஒத்து பார்த்து, இந்த மாதிரி ஒரு கார் நம்ம வாங்கணும், வாங்கினா இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும், இந்த காரில் நம்ம பயணம் பண்ணணும், எப்படியாவது இது மாதிரி ஒரு கார் வாங்கி அதில் உக்காந்து நான் போகிறேன்னா இல்லையாப்பா அப்படின்னு இவருக்கு சின்ன பையன் இளமை மனசில் அப்படியே ஓடுது. அந்த கார் மேலே அவருக்கு அப்படி ஒரு கண்ணு. இந்த கார் நம்ம இதே அந்த கலர் பிடிக்கும் அவருக்கு, அந்த காருடைய டிசைன் பிடிக்கும், அது ஒரு புகழ்பெற்ற ஒரு காரு, பெரும் பெரும் பணக்காரங்க மட்டும் தான் வச்சுக்க முடியும் அந்த காரை. இவருக்கு இந்த நினைப்பு இருந்தது. இவனு சொல்லிட்டு சொன்னார், சார் ஒரு நாள் பாருங்க சார், நான் டிகிரிலாம் முடிச்சுட்டேன், வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன், வீட்டில் உட்காந்துருக்கேன், அந்த கார் எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுது சார். நான் எந்த காரை பஸ் ஸ்டாண்டில் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பேனோ அது கூலிங் கிளாஸ் டோர் போட்டு ஏற்றி லாக் பண்ணியிருக்கும், உள்ளே யார் இருக்கான்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் பெரிய பணக்காரருடைய காருன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். அந்த கார் எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுது சார். கதவை திறந்துட்டு ஒரு பெரிய பணக்காரர் ஜெய்ஜாண்டிக்கா அப்படியே இறங்கி வந்தார். எனக்கு உடம்பே வெல வெளுத்து போச்சு. நான் வாங்க அப்படிங்கிறேன். எங்கள் அப்பா பேர் சொல்லி அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டார். அப்பா உள்ளே உட்காந்துருந்தாங்க. அப்பா அங்கே இருக்காங்க அப்படின்னு. ஆ தம்பி உங்கள் பேர் இதுவா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், உங்கள் அப்பா பார்க்கணும். போய் அப்பாட்ட உட்காந்து பேசுகிறாங்க. அப்பாவும் அவரும் என்னமோ கிச்சு வச்சுன்னு பேசுகிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குது. நம்ம அப்பாவுக்கு இவர் தெரியுமா என்ன அப்படின்னா, சார் அந்த பெரிய பணக்காரர் தன்னுடைய பொண்ணுக்கு இந்த பையனை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கார் சார். அந்த பணக்காரர் இந்த பையனை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கார். நம்ம சமூகத்தில் இந்த பையன் படித்து வேலைக்கு போயிட்டா நல்லா இருக்கான், படித்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும் அப்படி. அவர் நிலக்கிழார், பெரிய அளவில் அவருக்கு நிலம் பண்ண கிண்ண எல்லாம் இருக்குது. படித்த இடத்துல பொண்ணை கொடுக்கணும், படித்த பையனுக்கு கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு. இந்த பையன் வேலைக்கு போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே இந்த பையனுக்கு பொண்ணை கொடுக்கணும்னு வீட்டுக்கு மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கிறார். இவங்க அப்பா அவரை பேசி எல்லாம் முடிச்சு, இவருக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மாப்பிள்ளை அழைப்புக்கு இவரை அழைத்து போக அதே கார் வந்து இவரை அழைச்சிக்கிட்டு போகுது. எந்த கார்ல நம்ம உட்காந்து போகணும்னு இவர் விஷுவலைஸ் பண்ணாரோ it happened. அந்த கார்ல உட்காந்து போறாரு. அது பெரிய விஷயம் இல்லை. பொண்ணை கொடுத்துட்டு அந்த மாமனார் இந்த கார் மாப்பிள்ளைக்கு சீதனம்னு கொடுத்துட்டாரு. இது ஏதோ சினிமாவில் வர மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, மாப்பிள்ளைக்கு இந்த கார் சீதனம் அப்படின்னு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டாரு. இதை அவர் சொல்லிட்டு சொல்லுவார், எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு சார், இந்த காரு இது மாதிரி நம்ம பயணம் பண்ணணும்னு நினைச்சோம், நான் நினைக்கவே இல்லை சார். அவர் எனக்கு சொந்தக்காராகவும் ஆயிட்டாரு, சொந்த காரும் கொடுத்துட்டார் சார், சொந்தக்காரா ஆயிட்டாரு, சொந்த காரும் கொடுத்துட்டார் சார். அதுக்காக நீங்கள்லாம் மாப்பிள்ளையாகி மாமனார் தலையை தடவி பணம் பண்ணுங்கன்ற அர்த்தத்தில் நான் சொல்லலை, அதுதான் வழின்னு சொல்லலை. அவர் நினப்பு அந்த கார் வேணும்னு எப்படியோ கூட வந்து பிரபஞ்சம் நிறுத்திடுச்சு இல்லை, அவர் வீட்டு வாசல் அந்த காரை நிறுத்திடுச்சு இல்லை, மாப்பிள்ளை ஏற்றி போக வச்சுச்சு, மாப்பிள்ளைக்கு அதை கொடுத்துடுச்சு இல்லை. இதுதான் வாழ்க்கை. எண்ணம் செயலாக வேண்டும், அது படங்களின் மூலமாக செயலாகிறது. எண்ணிய முடிதல் வேண்டும் என்றால் அதற்கான வழி என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று நீங்கள் என்ன கேட்பீங்க, எல்லா எண்ணமும் அப்படியே செயலாயிடுமா? நான் முதல்லயே தெளிவாக சொன்னேன், பிளேனில் ஐம்பது அறுபது பேர் போகும்போது தொப்புன்னு இது விழுந்துட்டா அப்படின்னு ஒருத்தன் சொன்னால் விழுந்துடணுமா? ஐம்பத்தொம்பது பேர் நினைக்கல, அறுபது பேர் நினைச்சிட்டா மட்டும் விழுந்துருமா? பைலட் விட்டுருவாங்க. ஸோ எல்லாத்தையும் அப்படியே லாஜிக்கலாக எடுத்துகிட்டு பேசக்கூடாது. நம்ம லைஃப்பில் ஷேர் பண்ணுறதுக்கு நிறைவேறாத காதல் எவ்வளவு இருக்குது, நிறைவேறாத எண்ணங்கள் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும். ஏன் அது நிறைவேறலை?
வீரியம் பத்தாதுன்னு சொல்லுவோமா? எவ்வளவோ வீரியமா பல பேர் ட்ரை பண்ணி கூட சில விஷயங்கள் நிறைவேறாது. நம்ம யதார்த்தமா உண்மையை ஒத்துக்கணும் சார். மகாகவி பாரதியாருக்கு சார் மிகப்பெரிய மனிதன், பெரிதினும் பெரிதுகள்னு சொன்னவர், சிதையா நெஞ்சு கொள் அப்படின்ற கருத்தை ஏற்படுத்துறவர். அந்த மகாகவி பாரதிக்கு ஒரே ஒரு ஆசை சார், தான் கவிதையை முழுக்க தொகுத்து ஒரு புஸ்தகமா போட்டு தன்னுடைய ஆயுட்காலத்துல பார்த்துடணும்னு ஆசைப்பட்டார். தப்பா? ஒரு கவிஞனுக்கு தன்னுடைய கவிதையை ஒரு புஸ்தகமாக்கி பார்க்கணுன்ற ஆசை இருக்குமா இருக்காதா? நடக்கலை சார். அவருடைய ஆசை, என் உயிர் பார்த்துக்குள்ள என்னுடைய எல்லா கவிதைகளையும் தொகுத்து ஒரு கவிதா புஸ்தகமாக போடணும் அப்படின்னு நினைச்சார். நடக்கலை. இன்னொன்று சொல்லட்டுமா? சில கவிதைக்கெல்லாம் படம் போட்டு படம் போட்டு அந்த படத்தோட தன்னோட பாட்டை போட்டு அந்த புஸ்தகம் வரணும்னு ஆசைப்பட்டார். படம் போடுறது ஈஸி இல்லை, பிரிண்ட் பண்ணுறது ஈஸி இல்லை. அந்த காலத்தில் இதெல்லாம் பெரிய விஷயம். படம் போட்டு பிரிண்ட் போட்டு ஒரு புஸ்தகம் கொண்டாடுறது வெரி காஸ்ட்லி அஃபேர். நடக்கலை. நடக்கலைன்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு அந்த எண்ணம் நிறைவேறலைன்னு சொல்ல முடியுமா? பாரதியார் பாடல் நாட்டுடைமையாக்கப்பட்டது. லட்சக்கணக்கான புத்தகங்கள், பாரதியாருடைய புத்தகங்கள் லட்சக்கணக்கான புத்தகங்கள் அச்சிடப்பட்டன. இப்ப தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க என்ன, பாரதியார் பாடல்களில் நூறு பாடலை தேர்ந்தெடுத்து படங்களோடு அது தனியாக, ஏன்னா பாரதியினுடைய ஆசை கனவு படங்களோடு அந்த பாட்டு வரணும் அப்படின்னு நினைச்சதுனால படங்களோடு பாரதியாருடைய பாடல் புத்தகமாக அரசு சார்பில் அச்சிடப்படும் அப்படின்னாங்க. இப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்? சில எண்ணங்கள் சார் நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே நடந்துரும்னு சொல்ல முடியாது, நம்ம ஆயுசு காலத்துக்குள்ளேயே அது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா நடக்கும். எப்ப நடக்கும்? நாம் உயிரோடு இல்லாவிட்டாலும் நம் எண்ணங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய வலிமை உள்ளதாக இருந்தால், காற்றில் ஜீவிக்கிற பலமுடையவை எண்ணங்கள், அவை ஆகாயத்தில் கோட்டை கட்டி வாழக்கூடிய சக்தி உடையவை. எண்ணங்கள், வலிமையான எண்ணங்கள் ஆகாசத்திலிருந்து ஒருபோதும் உதிர்ந்து போவதில்லை, கலைந்து போவதில்லை. அவை நட்சத்திரங்களை விட வலிமையாக ஆகாயத்தில் ஒட்டி கொண்டிருக்கின்றன. எது? வலிமையான எண்ணங்கள். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி இப்போ நூற்றி ஐம்பது நூறு எல்லாம் உலகம் கொண்டாடிக்கிட்டு இருக்குது. பாரதியாருடைய நினைவு நாளில் நூறு, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிக்கு வந்து நூற்றி ஐம்பது பிறந்த நாள். சரி, என்ன கனவு கண்டாரு? பெரிய கப்பல் விடணும் அப்படின்னு விட்டாரு. அவருடைய தன்னுடைய செயலை நடத்துறதுக்கு என்ன பாடுபடணுமோ எல்லாம் பாடுபட்டு பாம்பேக்கு போய் கப்பல் வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணார் சார். கவுத்துட்டான் சார், கப்பலை கவுத்துட்டான் சார். இல்லை, கப்பல் கம்பெனியவே கவுத்துட்டான் சார். பிரிட்டிஷ்காரனுக்கு பிடிக்கல, கவுத்துட்டான். சரி, மனம் அப்படியே நொந்து போச்சு பிள்ளைவாளுக்கு, அப்படியே மனசு அப்படியே இடிஞ்சு போச்சு. வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு மனசு அப்படியே நொறுங்கி போச்சு. அப்படியே நினைச்சா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நினைச்சோமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு நினைச்சோமேன்னு. ஆனால் என்ன நடந்தது?
இந்திய அரசு கப்பல் விட்ட போது வி ஓ சிதம்பரம் என்ற கப்பலை விட்டது. விடுதலை அடைந்த பிறகு தூத்துக்குடி துறைமுகம் விஓசி அவர்கள் பெயரால் சூட்டப்பட்டது. சென்னை துறைமுகத்தில் வஉசியினுடைய சிலை வைக்கப்பட்டது. ஒரு போர்க்கப்பலுக்கே சிதம்பரம் அவருடைய பெயர் வைக்கப்பட்டது. யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த எண்ணம் வந்து என்ன ஆயிடுச்சு? அன்னைக்கு நடக்கல, மறுநாள் கூட நடக்கல, ஆனா அப்புறமா நடந்தது. ஏன்னா பெரிய அதெல்லாம் உயர்ந்த எண்ணங்கள், உலகு சார்ந்த எண்ணங்கள், பரந்த எண்ணங்கள், ஆஹ் என்ன சொல்லட்டுமா, விஸ்வரூபிகளுடைய எண்ணங்கள். இந்த நாலு அடி அஞ்சு அடி மனிதர்களுடைய எண்ணங்கள் அல்ல. அதெல்லாம் வந்து ஆகாயத்துக்கும் பூமிக்குமா இருக்கக்கூடிய மிகப்பெரிய புராணத்துல பார்த்தோமே அனுமன் மாதிரி இது மாதிரி விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய தேச தலைவர்கள், பிரம்மாண்டம், அவர்களுடைய எண்ணங்கள். இப்ப பாரதி விடுதலையை கனவு கண்டு பாடினார், அன்னைக்கு நடக்கல, பின்னாடி நடந்தது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அன்னைக்கு நடக்கலைன்னா கூட பின்னால நடக்கும். சரி, எண்ணம் எங்கிருந்து புறப்படுகிறது? நான் சொன்ன மூளையிலிருந்து அல்லது மனதிலிருந்து. இந்த மனசுக்கும் மூளைக்கும் என்ன வித்தியாசம்?
வணக்கம். ஒளி பரவட்டும் அக்டோபர் மாத இதழ் இத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொளிக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பகுதிக்கு நீங்கள் சென்று அதில் உள்ள புத்தகத்துக்கான அடையாளம் அதனை தொடுகிற போது, அதாவது சொடுக்குகிற போது புத்தகம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இதற்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கான இணைப்பு தரப்பட்டுள்ளது. அதன் மூலம் புத்தகத்தை படித்து மகிழும்படி ஒளிபரவட்டும் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.